Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் நான் வந்து என்னென்ன வேலைகள் பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் பிடிச்ச மாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மார்கழி தாங்க சொல்லுவேன். எனக்கு என்னவோ தெரியாது, இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுவேன். அந்த கிளைமேட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு அதை டெக்கரேஷன் பண்ணுறது, அது எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து ஒரு 6 வருஷமாக நான் வந்து இதை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து பாதியிலே பண்ண முடியலை. என்னோடய அக்கா பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே ஸ்டே பண்ண போயிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து பாதி தூரம் பாதி நாள் வரை நான் வந்து அதில் வந்து கோலம் விட்டு ஷேர் பண்ணியிருப்பேன், வீடியோவாக ஷேர் பண்ணியிருப்பேன். போன வருஷம் வந்து அதே மாதிரி மார்கழி முதல் நாள் பார்த்திங்கன்னா சரியான மழை, மழையிலேயே நான் வந்து கோலம்லாம் போட்டு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருப்பேன். விளக்கெல்லாம் வாசலில் வச்சுருந்துருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் எந்த ஒரு கனெக்ட் அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மார்கழி மாதத்தில் தான் வந்து நமக்கு டிசம்பர் மாதத்தில் தான் அந்த மார்கழி மாதமும் ஸ்டார்ட் ஆகும். அது வந்து எனக்கு பசங்களும் பார்த்திங்கன்னா டிசம்பர் 12 அன்றைக்கி தான் அவங்களோட பர்த் டேட்டு, டிசம்பர் மாதம் தான் பிறந்திருந்தாங்க. அதுவுமே எனக்கு வந்து ஒரு விதமான ஃபீல் தானே. எல்லா பொண்ணுங்களுமே வந்து இந்த டெலிவரி டைமை வந்து மறக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நானும் அப்படி தான். அந்த மாதம் வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்கும், எனக்கு ஃபீல் ஆகும். அப்படி தான் எனக்கு இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஒரு விதமான ஃபீல், அது எனக்கு சொல்ல தெரியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் வந்து இந்த காலையிலேயே வந்து எனக்கு வந்து பண்ண, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துலேயே எழுந்திரிச்சி இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். என்னோடய உடம்பு வந்து ஒத்துழைக்காத ஒரே காரணம் தாங்க நான் அந்த மாதிரி வந்து நேரமாகவே எழுந்திரிச்சிக்கிறது கிடையாது. மற்றபடி என்னோடய மனசு வந்து ஒத்துழைக்கும், என்னோடய உடம்பு தான் ஒத்துழைக்காது. அது ஒன்று தான் என்னோடய பிரச்சனையே.
சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரே மைண்ட் செட்லனால தான் நான் வந்து இப்படி வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பண்ணுறது. அது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்தாகணும். ஆனால் நம்ம உடம்பு வந்து சரியாக இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது வந்து தப்பு கிடையாது, நல்லது தான், கண்டிப்பாக பண்ணலாம். நான் ஏதோ லூஸ் மாதிரி உளறிட்டுருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறதுக்கு, அதாவது நம்மளால் வந்து முடிஞ்ச நேரங்களில் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணலாம். முடியாத பட்சத்துக்கு நம்ம பண்ண முடியாது இல்லையா? எனக்கு பார்த்திங்கன்னா ஹெல்ப்புக்கு வந்து பசங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வந்து அதுலேயும் வந்து ஈவினிங் டைமோ மற்ற நேரங்கள்லேயும் நம்ம பசங்கள்கிட்ட ஹெல்ப் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி அதிகாலையிலேயே நம்ம வந்து பசங்களை வந்து எழுப்ப முடியாது. ஏன்னா நம்ம கூட மத்தியான நேரங்களில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். பசங்க வந்து ஸ்கூல் போகிறனால 3 மணிக்கே 4 மணிக்கெல்லாம் அவங்கள எழுப்புறது வந்து சரியாக இருக்காது. அதனால் நானே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணணுன்னு தான் பார்ப்பேன். இந்த மார்கழி மாதத்தில் முதல் நாளில் பார்த்திங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றினேன். ஆனால் அது வந்து கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஏற்றலை. சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிட்டோமே அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த விளக்கு ஏற்றி நம்ம வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்றினேன். ஆனால் எனக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றினதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து தோணுச்சு, நம்ம இந்த மாதத்தில் வந்து நம்ம ஏன் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வைக்கக்கூடாது, ஒரு 21 நாள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்போ என்ன நினச்சேன் அப்படின்னாக்கா, சரி வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையிலேருந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறேன். நீங்களுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துலேருந்து நீங்கள் வந்து ஏற்றி வழிபடுறது ரொம்பவே நல்லது. நானுமே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையிலேருந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து 21 நாள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையோடு தான் நானும் வந்து இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து விளக்கு எல்லாமே ஏற்றி முடித்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு முடிச்சுட்டேன். வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபமும் வெண்கடுகு தூபமும் தாங்க போட்டு விட்டுருந்தேன்.
இந்த அதிகாலை வேளையில் பறவைகளோட சத்தம் மட்டும் இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மனசுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பு, மனசே ரொம்பவே ரிலாக்ஸாக நிம்மதியான ஒரு சந்தோஷமான மனநிலையில் தான் நான் இருந்தேன். ரொம்பவே அன்றைக்கி ஃபுல்லாக நாள் பொழுதும் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தாங்க இருந்தது. ரொம்பவே ஆக்டிவாகவும் நான் இருந்தேன். அந்த காலை நேரத்தில் நான் எந்திரிச்சி இந்த வேலைகளெல்லாம் முடித்தது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக இருந்தேன். எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது இந்த நாள் பொழுதுமே பார்த்திங்கன்னா. என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி ரொம்பவே கிண்டலாக பேசிகிட்டு இருந்தாங்க.
2 நாளுக்கு முன்னாடி எந்திரிச்சிக்க கூட முடியலை, நீ இப்போ வந்து காலையில் 3 மணிக்கே எந்திரிச்சி குளித்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 5 மணி போல் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நான் என்னோடய பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ தான் என்னை எழுப்புறதுக்கு வேண்டி அவங்க கால் பண்ணியிருக்காங்க, மக்களே எந்திரிச்சிரு, பசங்களுக்கு எக்ஸாம் டைமில் முழிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்தீங்கன்னா முழிச்சு என்னோடய வேலைகள் எல்லாமே முக்கால்வாசி வேலைகளை முடித்ததுக்கு அப்புறமா அம்மா கால் பண்ணி இப்படி பண்ணாங்க. நான் அப்படி சொன்னேன், அம்மா நான் 3 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன், இந்த மாதிரி என்னோடய வேலைகள் எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு என்னை போட்டு அவ்வளோ கிண்டலாக பேசினாங்க. ஏன்னா நீ வந்து 2 நாள் முன்னாடி கூட நீ இப்படி இல்லையம்மா, என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்கங்கிற மாதிரி என்னை போட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. சரி நான் அம்மா இல்லைம்மா இந்த நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு அம்மாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பூஜை திங்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் எல்லாமே கொஞ்சமாக வாங்கி வச்சுருந்தேன். அப்புறமா ஊதுபத்தி திரி எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் எல்லாமே எடுத்து ஸ்டோர் பண்ணி எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருந்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக அப்படியே உட்காந்து எடுத்து அப்படியே நேரம் போயிட்டுருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா என்னோடய பையன்கிட்ட சொல்லி சாணம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருட்டில் வந்து அவன் போய்க்க மாட்டான், ரொம்பவே குத்துருட்டாக இருக்கும். அதாவது ஏரியா லைட் கூட தெரு லைட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்க மாட்டாங்க. அதனால அவன் வந்து கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா நான் எடுத்து தரேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா தான் நான் அவனை எழுப்பி விட்டுருந்தேன், கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடு மக்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா கொஞ்சமாக சாணம் எடுத்துகிட்டு வந்து செம்பருத்தி பூவுமே எடுத்துகிட்டு வந்திருந்தான். அவனுமே சாணம் எடுத்துகிட்டு வந்துட்டான். நான் பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோலத்துக்கு மேலே பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி சாணத்தை பிடிச்சி வச்சு மஞ்சளும் குங்குமமும் வச்சு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து பூ வச்சு விட்டுருந்தேன். பூவெல்லாம் வச்சு விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக நின்று இந்த பக்கமாக நின்று நானே என்னோடய கோலத்தை பார்த்து பார்த்து ரசிச்சிட்ருந்தேன். போன தடவை விட இந்த தடவை ரொம்பவே சின்ன கோலம் தான் போட்டு விட்டுருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் அந்த பக்கம் இந்த பக்கமாக நின்று நின்று நான் ரசித்து பார்த்துட்ருந்தேன். அப்புறமா வாசலில் வந்து மா இலை தோரணம் வந்து கட்டுறதுக்கு வந்து முந்தின நாளே வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருந்தேன். என்னோடய பையன் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டான். கொஞ்சம் லேட்டாகி 7 மணி போல் தான் வீட்டுக்கு வந்திருந்தான். அப்புறம் அதுக்கப்புறமா நம்ம வந்து மரத்துலேருந்து இலை பறிக்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி காலையிலேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காலையிலே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். பூ பறிச்சுட்டு வரும்போது மா இலையும் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நான் வந்து ஒரு புதுவிதமாக தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். நானுமே ஒரு வீடியோ பார்த்து அதை ட்ரை பண்ணியிருந்தேன். அதில் வந்து இலைய வந்து நம்ம கத்திரிக்கோல் வச்சு கீறி விட்டுட்டு தான் பண்ணணும். நான் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு வந்து கீறி விட்டுட்டேன் 2 இலையை. அதனால் நான் இதை வந்து உங்கள்கிட்ட எடுத்து வந்து காமிக்கிறத கிளியராக ஷேர் பண்ணலை. இன்னொரு வீடியோவில் நான் வந்து அதை எப்படி கட்டினேன், தோரணம் கட்டினேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து இது வந்து கட்டி போட்டது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டிசைன் வந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது, நல்ல ஒரு லுக்காக இருந்தது. நானுமே வீடியோவில் கிளியராக ஒர்க் அவங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
அப்புறமா தோரணமாகவும் கட்டி அதையுமே வாசல்லையுமே கட்டி எடுத்து விட்டுட்டேன். கட்டி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அப்புறமா எல்லா வேலைகளையுமே பார்க்க கிச்சன் பக்கமாக போக ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய வேலைகள் எல்லாமே ஓரளவு பார்த்திங்கன்னா 3 மணிக்கு எழுந்திரிச்சனால கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலைகளை முழு வேலைகளுமே முடிஞ்சுது. இனி என்ன அந்த டைமிங்குள்ளாரவே பார்த்திங்கன்னா விளக்கையுமே நான் வந்து மலை ஏற்றிடுவேன். அதே மாதிரி வாசலில் ஏற்றுற விளக்கை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாசலில் வச்சே மலை ஏற்றுறது கிடையாது. வீட்டுக்குள்ளாரவே கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் எரிய விடுவேன். எரிய விட்டு அதுக்கப்புறமா தான் நான் மலை ஏற்றுவேன். அது வந்து எந்த விளக்கை எந்த நாள் நான் வைக்கிற விளக்காக இருந்தாலும் சரி, வாசலில் வச்சே நான் வந்து மலை ஏற்றுறது கிடையாது. வீட்டுக்குள்ளாரவே கொண்டு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷமாவது எரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா மலை ஏற்றுறது கொள்ளலாம். நம்ம வெளியிலேருந்தே அணைச்சி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அதுக்கப்புறமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.